நம்ம பார்த்தோன்னா ஒரு சின்ன பண்ணையை ரெடி பண்ணிட்டோம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம வந்து மல்லாட்டு தோலை போடுறோம்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா கோழிக்கு பார்த்தீங்கன்னா மல்லாட்டு தோல் கீழே போட்டு வச்சுருக்கோம். ஸோ நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் கோழி இப்போ பெருசாக இருக்கிற மாதிரி நம்ம செட்டப் மாற்றிட்டோம், கோழி வளர்க்குற மாதிரி. ஸோ ஒரு சின்ன பண்ணையை நம்ம வைக்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச நம்ம 50 கோழிலேருந்து 100 கோழி வளர்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்குன்னு. ஸோ கோழி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, ரொம்ப பறக்கு, ரொம்ப விளாடுது. ஸோ வெளியில் விட்டால் என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் வந்து இப்போ வந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப சின்னதாக வச்சுருந்தோம், அது வந்து பத்தலை கோழிகளுக்கு, எனக்கும் பிடிக்கல, என்ன பண்ணுறது யோசிச்சுனே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஸோ ரொம்ப ஆர்டர் பண்ணி இந்த வேலையை செஞ்சேன். ஸோ ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருந்துச்சு எனக்கு அந்த கோழிக்கான டாஸ்க்கு. ஸோ எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணுற வேலை, அப்புறம் வேக்சின் போட்டது, எல்லாத்தையும் ரெடி பண்ணது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய டாஸ்க்காக தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த வாரம் நைட் ஷிஃப்ட்டாக இருக்கோ எல்லாத்தையும் நான் செஞ்சிருந்தேன். ஸோ வளர்க்கும் போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு தெரிஞ்சுது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நிறைய வீடியோ நான் போடுறேன், நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது நான் வீடியோ போடுறதுக்கு. நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண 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 தான் எனக்கு நிறையா புதுசு புதுசாக நான் பண்ணுவேன். கோழி எப்படி வளர்க்கலாம், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன தீவனம் கொடுக்கலாம், நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லினே வருவேன். ஸோ உங்களுக்கும் சில பேருக்கு வந்து கோழி புதுசாக வளர்க்குறவங்களுக்கு எப்படி பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம், என்ன ஐடியா பண்ணலாம், எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக மூவ் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், வளர்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வீடியோ டெய்லியும் போடுறேன். சரி, இன்ஸ்டாவிலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி நிறைய பேர் பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. முன்ன இருந்த செட்டப்போட இது எப்படி இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும் கமெண்டில், நல்லா இருக்கா அப்படின்றத. அது இல்லாமல் மல்லாட்டுத்தூள் போட்டோம்னா நம்ம வந்து கோழி வந்து சாணி போடுறத நம்ம க்ளீன் பண்ண தேவையில்ல. ரெண்டாவது நாற்றமும் அடிக்காது, நல்லா நீட்டாக இருக்கும் மல்லாட்டுத்தூள் போடும்போது. ஸோ நம்ம 25 குஞ்சு வச்சதுனால என்னோட நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம க்ளீன் பண்ண தேவையில்ல. ஒரு மாதம்னா 2 மாதம் மேலே க்ளீன் பண்ண தேவையில்ல. ஏன்னா 25 குஞ்சு தான் நம்ம வந்து பெருசாக போடுறதுனால ஸோ அந்தளவுக்கு நமக்கு வந்து எந்த அஃபெக்டும் வராது, எந்த பாதிப்பும் இருக்காது, நல்லாவே இருக்கும். நீங்களும் மல்லாட்டுத்தூள் யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தால் எப்படி இருக்கிற ஃபீட்பேக்ன்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க.